தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். புதிதாக பிறந்திருக்கின்ற எங்கள் அற்புத குழந்தை இயேசுவே, இதோ இந்த தொடங்கி இருக்கின்ற புதிய ஆண்டில் எங்கள் குடும்பத்தை உமது பாதத்தில் சமர்ப்பிக்கின்றோம். எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரையும் நீர் நிறைவாக ஆசீர்வதித்திருளும். நல்ல உடல் உள்ள நலன்களை தந்திருளும். குடும்பத்தில் எப்பொழுதும் அமைதியும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்திருளும். மனக்கசப்புகள் ஏற்பட்டாலும் கூட அவைகளை முடிந்த வரையில் விரைவில் சரி செய்து கொண்டு ஒருவரோடு ஒருவர் அன்பு செய்து ஒத்துழைத்து ஒரே குடும்பமாக உமது திருக்குடும்பத்தைப் போல வாழ ஆசைப்படுகின்றோம். நீர் அதை நிறைவேற்றி தந்திரலும். அன்பு தகப்பனே, குழந்தைகளை அறிவிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்க நீர் அருள் புரிந்திரலும். நோயால் வாடுகின்றவர்களுக்கு பதில் மருத்துவராக இருந்து அவர்களின் நோய்களை குணப்படுத்தியருளும். நோய்களை தாங்கக்கூடிய நல்ல உடல் உள்ள நலன்களை தந்திரலும், சக்தியை தந்திரலும். தொழில்களில் முன்னேற்றத்தை தந்து நல்ல வருமானத்தை தந்திரல வேண்டுமாய் உம்மை மன்றாடுகின்றேன். ஆமேன்.